அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த மார்கழி மாதத்துக்கும் மனிதனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதுங்களா?
மார்கழி
மாதத்துக்கும் மனிதனுக்கும்.
நிறைய சம்பந்தங்குதுப்பா. ஆனால் அது ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ இல்லை.
அதான்.
ஏன்னா மார்கழி மதி நிறைந்த நன்னாளுன்னாங்க.
ஆ.
ஏன் அதை மதி நிறைந்த நன்னாளுன்னு சொன்னால், மற்ற நாள்லாம் ம அறிவு இருக்கிற நாள், மதினா அறிவு, அறிவு இருக்கிற நாள் இல்லையா?
ஆ.
மார்கழி மாதம் தான் மதி நிறைந்த நன்னாள்னா, மார்கழி மாதம் தான் நாலு மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியை தலையில் ஊற்றிக்கின்னு கோயிலுக்கு போவான் காலையில்.
அதான்.
மற்ற நாளெல்லாம் காலையில் தூங்கி எழுந்து சாராய கடைக்கு போயிடுவான். அதனால் மார்கழி மாதம் மதி நிறைந்த அறிவு வளர்ச்சி நாள்ரா அது. இந்த குளூரில் நீ வந்து கோயிலில் போய் கும்பிடும்போது, கோயிலில் இந்த பாடங்களை பண்ணும்போது உன் உடல் உஷ்ணம் ஏறிடும், உனக்கு நல்ல அறிவு வரும். மற்ற நேரத்துலலாம் அறிவு இருக்கிற அறிவு கூட கெட்டு போய்டும்னு சொன்னாங்க சாமி.
சரிங்க.
அப்புறம் வேற என்ன?
அப்புறம் இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் திருவாதிரைன்னு மங்களி நோம்பி கும்பிட்றாங்க சார்.
ஆ
மங்களி நோம்பின்னு திருவாதிரைன்னு கும்பிட்றாங்க சாமி.
சரி,
அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ச பலன்கள்?
அதை தான்ப்பா.
ஆ.
இந்த நாள் வந்து கல்யாணங்களில் வந்து மார்கழி மா ஐயருங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, நம்ம தமிழருங்க தான் சித்திரை மாதம் கல்யாணம் வச்சுக்கலாம், தை மாதம் கல்யாணம் வச்சுக்கலான்னுவாங்க.
சரி. ஆமாங்க. ஆமாம்.
ஆனால் பிராமின்ஸ் எல்லாம் இந்த மாதம் தான் நிறைய கல்யாணங்கள் பண்ணுவாங்க.
ஆ.
ஏன்னா இந்த மாதம் இறைவன் கிருஷ்ண பரமாத்மா பிறந்த மாதம் இது, இந்த மாதம் மார்கழி மாதம்.
கிருஷ்ண பரமாத்மா. சரிங்க சார். சரிங்க.
அதனால் இந்த நாளில் பண்ணாக்கா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அப்படின்றதுக்காக கோயிலுங்களில் போய் பெண்கள் எல்லா பூஜைகளும் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வைகுந்த ஏகாதசி இந்த மாதம்தான் சொர்க்கத்துக்கு போ அனுப்புறதும் இப்போ தான் அனுப்புவாங்க.
ஆ ஆமாங்க.
மற்ற நேரத்துலலாம் வெளியே ஜெயில் மாதிரி போட்டு வைப்பாங்க.
சரிங்க.
சொர்க்கத்துக்கு அனுப்பும்போது இப்போ இந்த ஏகாதசிக்கு தான் எல்லாரையும் மொத்தமாக கும்பலாக அனுப்பிச்சிடுவாங்க.
சரி.
அதனால் இந்த மாதம் உகந்த மாதம். சொல்லு,
சரிங்க. அப்போ நம்ம கோயிலுக்கு போகையில் ஐந்து பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க.
நீ தான் பஞ்சபூதமே, வேறு பூதம் அது வெளியே வெளியே ஒரு பூதமும் கிடையாது.
அதான் இல்லை வெறுங்கையோ. சரி.
நம்ம தான் பஞ்சபூதம்.
சரி சரிங்க.
நம்மளை நம்ம யோசிக்கிறதே கிடையாது, வெளியே இருக்கிற பூதத்தையே பார்த்துன்னுக்குறோம்.
ஆ.
ஆனால் நமக்குள்ள இருக்கிற பூதத்தை பார்க்க கற்றுக்கோ.
சரிங்க.
ஆ வேற என்ன?
அப்புறம் சாமி, மூணாவது உபதேசம் வாங்கியிருக்கிறேங்க சாமி.
முப்பதாவது உபதேசம் வாங்கினா கூட பிரயோஜனம் கிடையாது.
இல்லை இல்லைங்க.
மூணாவது உபதேசமா முப்பதாவது உபதேசமா இல்லை, பாடம் பண்ணுறதை பொறுத்து தாங்குது.
சரிங்க. இல்லை
பாடம் பண்ணாத நீ முப்பது உபதேசம் வாங்கினாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இல்லைங்க சாமி, முதல் உபதே சரி
ஏன்னா குறைஞ்சது மூணாவது உபதேசம் வாங்கினீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் பாடம் பண்ணணும். அப்போ தான் அது வேலை செய்யும்.
சரி
இல்லைன்னா ஒரு டீ கடையில் போயிட்டு டீயை வாங்கிட்டு குடிக்காத வச்சுட்டு வர கதை தான்.
சரிங்க.
அதனால் பாடம் பண்ணணும், உபதேசம் வாங்கிறதால ஒன்றும் சாதனை கிடையாது. அது நான் பல விஷயம் வேருக்கு சொல்கிறேன். பாடம் பண்ணாதவங்க தயவு செய்து உபதேசம் வாங்காதீங்க. இது ஒன்றும் வியாபாரம் கிடையாது, தொண்டு, இது தெய்வ தொண்டு. இதில் வந்து பிஸ்னஸ் மாதிரி துட்டு வந்தால் போதுன்னு வாங்கி கொட்டிக்கிறது இல்லை இது. அதனால் பாடம் பண்ண முடிஞ்சவங்க வரைக்கும் வாங்குங்க.
சரி.
ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஏன்னா முதல் பாடம் ஒரு மணி நேரம், ரெண்டாவது பாடம் ஒரு மணி நேரம் ஆகிடும்.
ஆமாங்க சாமி, அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த மாதிரி அந்த டைமிங்கு கரெக்டாக எந்த பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் உண்டு, இல்லைன்னா இல்லை.
சரிங்க
சொல்லு.
சாமி. அப்புறம் முதல் உபதேசம் வாங்கையில் எங்கள் பொண்ணுக்கு ஒரு ஒம்பது வருஷம் குழந்தை இல்லைங்க.
சரி,
அப்புறம் இங்கே வந்து முதல் உபதேசம் வாங்கிட்டு நீங்கள் சொன்னீங்க, தாய் தந்தைக்கு வந்து நம்ம திதி கொடுக்கறது அது அதனால வந்து நம்மளுக்கு பலன் கிடையாது, ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுன்னு சொன்னீங்க.
அதுதான்ப்பா முக்கியம். இன்றைக்கி இப்போது ஒரு பெரிய பெரிய தலைவருங்களுக்கு, பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளுக்கு கூட அன்னதானம் பண்ணுறாங்க. வருஷத்தில் ஒரு நாள் பண்ணுவாங்க. எனக்கு பன்னெண்டு மாதமும் பண்ணுறாங்க. இந்த பன்னெண்டு மாதம் பண்ணுறதால எனக்கு ஏதாவது லாபமா?
ஆமாங்க.
ஒரு லாபமும் கிடையாது.
இல்லை இல்லை இல்லைங்க சாமி.
ஆனால் என் பேரை பயன்படுத்தி, என் ஃபோட்டோவை பயன்படுத்தி அன்னதானம் பண்ணுறாங்க. அது எத்தனை பேர் உடலில் இருக்கிற உயிரை காப்பாற்றுது.
ஆமாங்க.
அதுக்கு தான் அன்னதானம் பண்ணுங்கன்றது. அதுதான் பெரிய தர்மமே. இந்த சாதாரண இந்த பூமியில் மனிதனுடைய வாழ்வில் பண்ண முடிஞ்ச தானம் அன்னதானம்.
சரிங்க.
ஒரு நாள் மனிதன் சாப்பிட்டான்னா ஒம்பது நாள் உயிர் வாழ்வான்.
சரி. ஒம்பது நாள்.
ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிட்டான்னா ஒரு மனுஷன் ஒம்பது நாள் உயிர் வாழும், உயிர் இருக்கும் அந்த உடலில்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் தான் அது வெளியே போகும். அப்போ ஒம்பது நாள் வாழறதுக்கு ஒரு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறியா, அது எவ்வளோ புண்ணியம் உனக்கு இல்லையா?
ஆமாங்க.
ஒரு நாள் இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு தான் ஒம்பது நாள் போத்து தான் உன் உடம்புல அது ரத்தமாக மாறுது, விந்துவாக மாறுது.
சரிங்க.
ரத்தம், விந்து, மஜ்ஜை, இது மூணு பொருளும் இன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடுனுடைய ஜீரண சத்தாகி அதை அரைச்சி அதிலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு ஒம்பது நாள் ஆகுது.
மச்சை. சரிங்க. அதாங்க.
அதே மாதிரி ஒரு வேளை அவன் சாப்பிட்டுட்டான்னா மீதி வேலையெல்லாம் சோறு இல்லைனாலும் ஒம்பது நாள் உயிரோடு படுத்து நிற்பான், அதுக்கப்புறம் தான் சாவான்.
சரிங்க சாமி.
அப்படிப்பட்ட அன்னதானம் பண்ணுறது நல்லது இல்லையா? அதை தான் இன்றைக்கி நம்ம சீடருங்க நிறைய இடத்துல செய்கிறாங்க. அது ஒரு மனசுக்கு சந்தோஷம். சரி, நம்ம சீடருங்களுக்கு இவ்வளோ மனப்பக்குவம் இருக்குது, இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்தால் நல்லா இருக்கும் உலகம் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
அதான் அது நாங்கள் பண்ணணுங்க சாமி. எங்கள் பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் பண்ணோங்க.
ஆ?
எங்கள் பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் அந்த அன்னதானமெல்லாம் பண்ணேங்க சாமி.
பண்ணுங்க பண்ணுங்க, நல்லது
இப்போ வந்து கன்டினியூவாக இருந்து குழந்த பிறக்க எட்டு மாதம் ஆயிடுச்சுங்க சாமி.
நல்லது. இங்கே இந்த கோவிலில் நிறைய பேர் பத்து வருஷம் குழந்தை இல்லையா, பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லையா, அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி குழந்தை பிறந்து நல்லபடியாக இருக்கிறாங்க.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
என்ன பத்து வருஷமாக பொண்ணு தேடி நம்ம கோயிலில் ஐயருக்கே இப்போ கல்யாணம் ஆகாது இருந்தது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பொண்ணு பார்த்தாங்க. இந்த கோயிலில் ஐயராக வந்த பிறகு தான் அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நல்லபடியாக பூஜை பண்ணு உனக்கு கல்யாணம் ஆகும்னு.
சரிங்க.
அப்புறம் கூவத்தூரில் கல்யாணம் ஆச்சு, நான் கூட போய் வந்தேன்.
ஆ சரிங்க.
ஏன்னா இந்த கோயிலினுடைய சிறப்பே என்னன்னா, இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு, இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சிறப்பான கோயில் அது.
அதான்
அதை மக்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். இதை நான் விளம்பரப்படுத்தக்கூடாது.
அதாங்க சாமி. அதனால
அதனால் அதை நான் அதிகமாக சொல்கிறது இல்லை. இன்றைக்கி நீ கேட்டதால் சொல்கிறேன்.
சரிங்க சாமி. இப்போ அப்படி இருந்ததுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடச்சி ஒம்பதாவது மாதம் நடக்குதுங்க.
நல்லது. நிறைய பேர் நிறைய நடக்குது அது.
நல்லா ஒரு சின்ன சந்தோஷங்க சாமி.
அதை நான் சொல்லிக்கின்னு இருந்தேன்னா மந்திரக்காரன் மாதிரி ஆகிடுவேன். என்னால் தான் அவர் காப்பாற்றினேன், நான் தான் பண்ணேன், நான் தான் செய்தேன்ற மாதிரி ஆகிடக்கூடாது.
சரிங்க. இல்லை இல்லைங்க சாமி, உங்களை நான் சொல்லலைங்க சாமி, இறைவனோட செயல்.
இது ஆண்டவன் செயலில் நடக்குது, அவ்வளோ அவ்வளோதான்.
அவ்வளோ சாமி.
நன்றி.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மானு
பாவம் புண்ணியம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? பாவம் செஞ்சவன் ரொம்ப நாள் சீக்கிரமாக இதாகிடுறாங்க, புண்ணியம் செஞ்சவங்க ரொம்ப நாள் வாழ்கிறாங்க அப்படின்ட்டு.
எப்ப
பாவம் புண்ணியம், பாவம் செஞ்சவன் சீக்கிரமாக போயிடுறான், புண்ணியம் செஞ்சவன் ரொம்ப நாளைக்கு இருக்கிறான்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ பாவம் செய்துவன்
சீக்கிரமாக இறந்துடுறாங்க, புண்ணியம் செஞ்சவங்க ரொம்ப நாள் இருக்கிறாங்க.
ஆ குழந்தை பிறந்த உடனே ஒரு மாதத்துலேயே செத்து போகுது, அது என்ன பாவம்?
அதனால தான் இப்போ என்னோடய மனைவி இறந்து ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
உன் மனைவி இருந்து போனதுக்கா பாவ புண்ணியத்தை உலகத்து பாவ புண்ணியத்துக்கு வந்துட்ட. பாவ புண்ணியத்துக்கும் இறப்புக்கும் சம்பந்தமே கிடையாது.
அதனால்
உன் மூச்சு தான் சம்பந்தம். பிறக்கும் போதே போ போயிட்டு இறந்த போது அது எந்த பூமியிலேயே வரல, அது என்ன பாவம் பண்ணுச்சு? நீயாவது பிறந்து வாழ்ந்து ஆயிரம் பாவம் பண்ணியிருப்ப. ஆனால் அது ஒரு பாவம் பண்ணதே செத்து போகுது. அஞ்சு வயசுல செத்து போகுது, பத்து வயசுல செத்து போகுது. ம தொண்ணூறு வயசு வரைக்கும் படுக்கையிலே பத்து பதினஞ்சு வருஷமாக படுத்து கிடக்குறான், சாவாத. வீட்டில் இருக்கிறவங்களாம் சாவலையே சாவலையேன்றாங்க. அப்போ அது என்ன பாவம்?
அதனால அது
அதனால் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது மரணம்ன்றது மூச்சினுடைய அளவு. உனக்கு எவ்வளோ, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீ செலவு பண்ணிட்டு போயிடணும். என்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி. இது என் மனைவி, உன் மனைவி நான் உன் கூட பிறந்தது.
இல்லை,
உங்கள் அப்பா செத்தா இவ்வளோ போய் கேட்க மாட்டேன்ற, உன் பொண்டாட்டி செத்தா மட்டும் கேட்குற, ஏன் கேட்குற? காரணம் என்ன? உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்களா இருக்கிறாங்களா?
இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்காங்க.
ரெண்டு பேரும் இருக்கிறாங்களா? ஆ அப்போ பொண்டாட்டி இறந்துட்டாங்கன்னாக்கா நீ செய்த பாவம் அது, உன்னை மாற்றிக்கோ. ஏன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், ஒரு தாய் தாப்பம் இருக்கும்போது செத்து போகணும், தாய் தாப்பம் சாகணும். ஆனால் தாய் தாப்பம் இருக்கும்போது பிள்ளைங்க சாகக்கூடாது. பிள்ளைங்க சாகுதுன்னா இந்த தாய் தாப்பம் இவ்வளோ பாவம் பண்ணிக்கிறான்னு அர்த்தம். அதனால் அந்த பாவத்தை தீர்க்கணும்னா தர்மத்தை கையாளுங்க, அதுதான் அதுக்கு பலன். அது ரெண்டு தான் பேலன்ஸ் பண்ணும் இந்த உலக விஷயத்தில். உலகத்தில் தான் பாவம், உலகத்தில் தான் புண்ணியம். அது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சொல்லு வேறண்ணா.
சரிங்க, ஆத்மா.
ஓகே சாமி, ஆத்மா வணக்கம். இப்போ வந்து நம்ம பாடம் வாங்குறோம்.
ம்
பாடத்தில் கேட்டோம்னா ஜோதி கிடைக்குது, நாதம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பத்து பேர் சத்தம் கேட்குது, அதே போல் ஜோதி தெரியுதுன்னு சொல்கிறாங்க.
ம் ஆ
இதோட முடிச்சா இதை விட உச்சக்கட்ட நிலை எதனா ஒன்று இருக்கா?
அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாத.
சரி, ஓகே,
உச்சக்கட்ட நிலையெல்லாம் நிறைய இருக்கு, நிலைகள் நிறைய இருக்கு.
சரி.
இப்போ ஜோதி தெரியுது அப்படின்னா நிறைய பேர் நான் இப்போ திருவண்ணாமலையில் கூட ஜோதி ஏற்றுனாங்க.
ஆமாம்
அந்த ஜோதி எல்லாரும் தான் பார்த்துருக்குறாங்க. ஜோதி தெரியுதா எல்லாரும் அதை கூட சொல்லலாம்.
ஆமாம்
ஆமாம், நான் கூட பார்த்தேன்பா, திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுனாங்க. இப்போ பொங்கல் வந்தாங்கன்னா மகர ஜோதி ஐயப்பன் மலையில் ஏற்றுவாங்க.
ஆமாம்
எல்லாத்துலேயும் தான் ஜோதி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் அப்படின்வாங்க.
ஆமாம்.
அது கிடையாது. உனக்குள்ள அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்னும் போது உனக்குள்ள ஒரு ஜோதி இருக்கே, அதை பார்த்தியா?
சரி,
இதுதான் கேள்வியா நம்ம கேட்கணும்.
ஆமாம்
அப்போ உனக்குள்ள இருக்கிற ஜோதியை பார்த்தியான்னா யாரை யார்கிட்ட கேட்கணும்? இப்போ ஒருத்தர் வந்தாரு, திருவண்ணாமலையிலேருந்து வரேன் சாமி, என்னப்பா விஷயம்னா, ரமணர் வந்து உன்னை யாருன்னு கேளுன்னாரு. உன்னை யாருன்னு யாருக்கிட்ட கேட்க சொன்னாரு அப்படின்ட்டார் ஐயா.
ஆமாம் ஆமாம்
இல்லை சாமி, என்ன நானே கேட்டுக்கிறேன். கேட்டுக்கோ, இங்கே ஏன்பா வந்த அப்படின்னாரு. இல்லையா, இந்த கேள்விக்கு விடை தெரியாம தான். ஏன்பா உன்னை திருவண்ணாமலைக்கு போன ரமணர் பார்த்த, உன்னை யாருன்னு கேட்க சொல்லிட்டார் இல்லையா?
ஆமாம்
கேட்டியா? கேட்டேன். யார்கிட்ட கேட்க சொன்னாரா சொல்லுன்னா, என்கிட்டயே கேட்க சொன்னார். சரி கேட்டுக்கோ.
ஆ ஆ
கேட்ட சாமி. அவத கேட்டியா போப்பா அப்படின்றாரு. எனக்கு விடை தெரியல சாமி.
ஆ
இப்படி நிறைய பேர் இந்த ஜோதிலே இப்படிதான் ஆயிடுது.
புரியுது.
அந்த ஜோதியை பார்த்தா இந்த ஜோதியை பார்த்தா, பார்க்க வேண்டிய ஜோதியை நீ பார்த்தியா?
ஆமாம்
உன்னை யாருன்னு கேளுன்னா, தன்னை அறிந்து இன்பமுறை வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே வள்ளலார் கூட பாடியிருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உன்னை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உனக்குள்ள இருந்து நீ உணரணும்.
சரி, கண்டிப்பாக
உனக்குள்ள நீ இருந்து உணர்றது இல்லாம வெளியில வந்து மற்றவங்களையெல்லாம் பார்த்து அவர் எப்படி இருக்காரு, இவர் எப்படி இருக்காரு, அவங்க எப்படி இருக்காரு, இவங்க எப்படி, அவங்க எப்படி வளர்ந்துட்டாங்க, நான் எப்படி வளர்ந்துட்டேன்னு ஊரையே பார்த்துருக்கும்போது உன்னை எப்படி பார்க்க முடியும்?
பார்க்க முடியாது.
ஊரை பார்த்தா உன்னை பார்க்க முடியாது. உன்னை பார்த்தா ஊரை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமாம்.
உன்னை பார்த்தா ஆனந்தம், ஊரை பார்த்தா துக்கம்.
சரி
நீ எதை பார்க்க போற நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு ஐயா அன்னைக்கு சொல்லி அனுப்பிச்சாரு.
சரி.
என்னையே நான் பார்க்கணும் ஐயானாரு. போய் பாருப்பா, உக்காந்து பாருன்னாரு. பார்க்க முடியல, தெரியல. பாடம் வாங்கினா பார்க்க முடியும்.
ஆமாம்
இப்போது இது மாதிரி ஜோதியை பார்த்தவங்க பாடம் வாங்கினவங்க பார்த்தாங்க, அவங்க அனுபவிச்சாங்க.
ஆமாம்
இதை இப்போ நம்ம சொன்னால் யாராவது ஒத்துக்காங்களா? நான் பாடம் கொடுக்கும்போது நானே சொல்லி தான் என்ன இன்னைக்கு கூட பாடம் கொடுவேன், அதான் சொல்லி கொடுத்தேன்.
ஆமாம்
உங்களுக்குள்ள ஜோதியை பார்த்தீங்களாம்மா? பார்த்தேன் ஐயா. நான் ரைட்டு. இதை போய் உங்கள் வீட்டுக்காரர்கிட்டயோ உங்கள் மனைவி கிட்டேயோ பிள்ளைங்கிட்டயோ சொல்லிடாத.
ஆமாம்
ஏன் சாமி?
நல்லா போனாரு எங்கள் அப்பா, இப்போ இப்படி வராருன்னுடுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு இது பார்த்த அனுபவம் கிடையாது.
கண்டிப்பாக.
ஆனால் நீ வந்து என்னை கண்ணை மூடிட்டாங்க, எனக்குள்ள ஜோதியை காமிச்சாங்க, மிக பிரகாசமாக இருந்தது, நான் பார்த்தேன் அப்படின்னு நீ போய் சொன்னா உங்கள் பொண்டாட்டி என்ன சொல்லலாம்?
ஆமாம்.
யோ போகும்போது நல்லா தானையா போனேன், என்னையா ஆச்சு உனக்கு? ஐயோயோ எங்கள் வீட்டுக்காரன் எங்கே போனதால இப்படி ஆயிட்டான், மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுன்னு உன்னை வேற மாதிரி பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால இந்த விஷயத்தை வெளியே சொல்லாத. ஏன்னா ஆன்ம ரகசியம், இறை தத்துவம், இறை ரகசியம்லாம் உனக்கும் குருவுக்கும் மட்டும்தான் இருக்கணுமே தவிர நீ யார்கிட்ட சொன்னாலும் அதை நம்ப மாட்டாங்க.
சரி. கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க பார்க்கலையே, அவங்க பார்த்ததை மட்டும்தான் அவங்க நம்புவாங்க.
ஆமாம். கண்டிப்பாக.
அவங்க பார்க்காத விஷயத்த நீ சொன்னா எப்படி நம்புவாங்க? அப்ப நீ சொன்ன ஆள் நீ தான் முட்டாள்.
கண்டிப்பாக.
அவங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நீ போய் சொல்லிட்டு இருக்கியே, அவங்ககிட்ட அது சொல்லக்கூடாது. அதை தான் நான் இன்னைக்கு சொல்லி அனுப்புறேன். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம அந்த ஜோதியை பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஐயா பார்த்தையான்னா அப்போ உனக்குள்ள இது இருக்குமா, எவ்வளோ பிரகாசமாக இருக்கு.
ஆமாம்.
அப்போ உனக்குள்ள இருக்கிற விஷயத்தையே நம்ம உணராமல் இருக்கிறோமே. இப்போ வெளியிலலாம் போய் நான் இந்த த தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி பார்த்தோன்னு கார் எடுத்துன்னு போகிறாங்களே தவிர சின்ன அந்த என்சான் உடம்புக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு யாரும் தயார் இல்லை.
ஆமாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக நான் பார்த்துடணும், நான் பார்க்காத இடமே இருக்கக்கூடாது, இப்படி போகிறவங்க நிறைய பேர், நம்ம சதீஷ் மாதிரி ஆளுங்கெல்லாம்.
ஆமாம்.
ஆனால் ஒரே எட்டே எட்டு ஜான் இந்த உடல், இதுக்குள்ள எவ்வளோ பெரிய அற்புதங்கள் இருக்கு அப்படின்னா, ஒன்று சிம்பிளா இந்த தொண்டையில் டான்சில்ஸ்ன்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த அந்த அந்த டான்சில்ஸ் இல்லைன்னு சொன்னால் நீ ஒரு வாய் தண்ணி குடிச்சா கூட நாளைக்கே போய் ஹாஸ்பிட்டலுக்கு தான் படுக்கணும், இன்றைக்கே போய் படுத்துடணும். அந்த வாமிட் வந்துடும், உள்ளே இறங்காது, உள்ள நிறைய குளறுபடிகளை ஏற்படுத்தி கிருமிகளை உருவாக்கி வாமிட்டை கொண்டு வந்து கொடுத்து உனக்கு நீ ஹாஸ்பிட்டலே இருக்க வேண்டியதுதான். உனக்கு ட்ரிப்ஸ் மூலயமா தான் எதையாவது ஏற்றிக்கிட்டு இருக்கணும், வாய் வழியாக நீ எதையும் சாப்பிட முடியாது. காரணம் என்னன்னா, நீ எது சாப்பிட்டாலும் ஏதோ ஒரு வைரஸ், ஏதோ ஒரு கிருமி இருக்கும், அதில் இருக்கும், இல்லாமல் இருக்காது இல்லையா? ஒரு டீ சாப்பிட்றேன்ப்பா, இப்போ சும்மா டீ சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா, ஒரு டீ கொடுப்பாங்கன்னா கிளாஸு கழுவாம கூட வச்சுட்டு இருப்பாங்க, நம்ம ஆளுங்க பார்க்காம கூட குடிச்சிருக்கலாம், சாப்பிடுங்க ஐயா, சரி அன்பா கொடுக்குறாரு நம்ம சீடராச்சேன்னு நான் குடிச்சிடுறேன், அதில் ஏதோ ஒரு கிருமிகள் இருக்கு. ஆனால் அது என்ன பண்ணும், இந்த டான்சில்ஸ் இல்லைன்னா நேராக உள்ளே போயிடும். அது உள்ளே போய் அது செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்து இந்த லங்ஸை ஒரு வழி பண்ணி மூச்சு விட விட முடியாமல் அப்புறம் வாமிட்டாக கொண்டு வந்து கொடுத்து அது எல்லா விஷயத்தையும் உள்ளே வந்து கொலாப்ஸ் பண்ணிடும். அப்போ என்ன பண்ணுறான் கடவுள், ஒரு வடிகட்டுற ஒரு பொருளை இங்கே வச்சுட்டான்.
இந்த தொண்டையில் வடிகட்டக்கூடிய ஒரு பொருள் என்ன, அதுக்கு பேர் என்ன, டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணி எது குடித்தாலும் அது கரெக்டாக வடிகட்டி அதில் ஏதாவது ஒரு கிருமி இருந்தால் டக்குன்னு பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிட்டு அதை போக விடாமல் தடுக்கும். இப்போ தடுக்கும் போது உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒயிட் பிளேட்டு வெள்ளை அணுக்கள், அந்த எல்லா அணுக்களும் என்ன ஆகும்னா தயாராகிடும், போருக்கு தயாராகிடும். உடனடியாக எல்லாம் வந்து எழுந்து போய் அந்த கிருமி அழிக்கிறதுக்கான வேலைகளை செய்யும். செய்து அந்த தொண்டையிலே எல்லாத்தையும் முடித்து ஒரு தும்மலை போட்டு தும்மல் வழியாக தூக்கி வெளியே போட்டுரும். அந்த கிருமி செத்து போயிடும். இந்த டான்சில்ஸ்ன்னு ஒன்று இல்லைன்னா அந்த கிருமி உள்ளே போய் அது செய்ய வேண்டிய வேலை செய் எல்லா ஸ்பேர்ஸையும் ஒரு வழி பண்ணிடும். அப்படிப்பட்ட ஒரு பொருளை இங்கே கொடுத்துருக்கான். இதுக்கேற்ற மாதிரி இங்கே நுரையீரல், இங்கே ஆற்று, இதெல்லாம் ஏன் கொடுக்குறான்னா பம்ப் பண்ணி இந்த ஒரு நகம் நம்ம கால் நகத்தில் இருந்து உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் இந்த பிளட்டை பம்ப் பண்ணிட்டு இருக்கு. அது போலைன்னா நிறைய பேருக்கு தெரியும், இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருந்தால் சில பேருக்கு என்ன பண்ணால் அங்கே ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா அந்த இடம் என்ன பண்ணும், அழுகி போயிடும், கட் பண்ணி எடுத்துருவான் அந்த இடத்த. காரணம் என்னன்னா அங்கே ரத்த ஓட்டம் போகல போல காரணம் ஏன்னா அங்கே தடுக்குது இந்த டான்ஸ் இது அவங்களுக்கு சுகர் லெவல், சுகர் என்ன பண்ணான்னா அந்த சர்க்கரையாக அங்கே தங்கிடும். அப்போ அது போக முடியாமல் அந்த ரத்தத்தை தடுத்து அந்த இடம் அழுகி போய் அதை கட் பண்ணுவாங்க. இப்போ இப்படியெல்லாம் பல சிக்கல்களை கொடுக்கும். இதையெல்லாம் நடக்காமல் நல்லபடியாக நம்ம இன்னைக்கு திடகாத்திரமாக இருக்கிறோன்னா ஒரு ஒரு அணுக்கள்லையும் இறைவன் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம உடலே வந்து அணுக்களின் கூறு தான். உடல் மட்டுமே இல்லை, இந்த உலகமே அணுக்களின் கூறு. ஒரு ஒரு அணுவும் சேர்ந்தது தான் இந்த உலகம். இப்போ பல கோடி அணுக்கள் சேர்ந்தது இந்த உடல். அப்போ இந்த உடல் இயக்கத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அன்னைக்கே கடவுள் எதை எதை எங்கெங்க வைக்கணுமோ வச்சு கொடுத்துட்டான். இப்போ கிரைண்டர் இருக்கு, கிரைண்டரில் ஒரு கிலோ அரை கிலோ அரிசி போட்டு ஆட்டினீங்கன்னு வச்சுங்க, நல்லா தண்ணிங்கன்னே ஊற்றி அங்கேயே இருந்து ஆட்டினீங்கன்னா ஆட்டி எடுத்துடலாம். அரை கிலோ மாவு ஆட்டிடலாம். உடனே ஒரு ஒரு கிலோ மாவு போட்டு ஆட்டினீங்கன்னா கிரைண்டர் தொட்டு பார்த்தா சூடாயிடும். பா ஆஃப் பண்ணுப்பா, கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட்டிக்கலாம். என்ன கிரைண்டர் சூடாயிடுச்சு, பத்தின்னு போயிடும். என்ன போயிடும், அது சொல்லுவாங்களே காயில் போயிடும், கொஞ்ச நேரம் ஆறட்டும் அப்புறம் சூடு பண்ணிடலாம். ஆனால் இந்த கிரைண்டர் இருக்க, இந்த வயிறுன்ற கிரைண்டரு போட்டுக்கிட்டே இருக்கலாம், அது பாட்டுக்கு அரைச்சிக்கிட்டே இருக்கும், சூடெல்லாம் ஆகாது. நீ ஆயில் ஊற்ற வேண்டியதில்லை, ஆஃப் பண்ண வேண்டியது, எதையும் பண்ண வேண்டியதில்லை. அங்கே உக்காந்துட்டு இருக்கிறான் இறைவன், அவன் ஆயில் ஊற்றுவான். ஆயில் ஊற்றி எப்பா சூடாகாத போ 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 போன்னு அப்படியே இயக்கி நல்லா சாப்பிட்டு வயிறு இங்கே வரைக்கும் தொண்டை வாயை திறந்தா காக்கா கொத்துற அளவுக்கு சாப்பிட்டுட்டு போவான். அப்படியே பஜார்ப்பா சாப்பிட்டுட்டப்பா நல்லா, சும்மா ரெண்டு அப்படி நடந்தா நல்லா இருக்குன்னு அப்படியே நடந்து போகிறான். அந்த டீ கடையில் போனோம், பஜ்ஜி பஜ்ஜி சூடாக போட்டிருப்பான். ஏ நல்லா இருக்குதே, ரெண்டு பஜ்ஜை உள்ள தள்ளு, டகார்னு ரெண்டு பஜ்ஜை உள்ள தள்ளுவான். சட்னியும் சட்னி கூட இருக்கோ? ஆமாப்பா இருக்குப்பா. ஒரு ரெண்டு வடை சட்னி கொடுங்க. அது ஒரு ரெண்டு வடை. ஓ சூடாக இருக்கோ? ஆ ரெண்டு சூடாக ப வடை. அடுத்து போண்டா. இப்போ போண்டா போடுறீங்களா? ஆமாம். அதை ஒரு ரெண்டு வைங்க. போட்டு எல்லாத்தையும் தள்ளி அந்த கிரைண்டர் அப்படியே ஓட முடியாமல் ஒரே சத்தம் போட்டு ஓடி களைச்சி பார்ப்பான் கடவுளை, ஐயோயோ இவன் போட்டு தள்ளிக்கிட்டே. அவர் என்ன பண்ண போய் சுற்றி விடுவார். அந்த வீலை சுற்றி விட்டு அது ஜாமாய் நிற்கும். கடவுள் போய் சுற்றுவார். என்ன பண்ணுறது, போட்டுக்கிட்டே இருக்கானே, என்ன பண்ணுறது, ஜாம் ஆகிடக்கூடாது, நின்றுடக்கூடாது, நின்னா போட வேண்டியதுதான் பிரேக் அரைப்பு. அது மாதிரி உள்ளே போய் அதை சுற்றி விட்டு எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணி செரித்து அதை எதை பிரித்து எது எது எங்கெங்கே போகணுமோ அந்த இதை பாயிண்ட் பாயிண்ட்டாக அதெல்லாம் பிரித்து அந்தந்த சத்துக்களை அந்தந்த இடத்துக்கு அனுப்பி விட்டு அதுக்கான வேலைகளை செய்துக்கிட்டு உள்ளே உட்காந்து கடவுள். இதெல்லாம் சும்மா விளையாட்ட நமக்கு தெரியுறதே, நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே இல்லையே தவிர எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ நுணுக்கமாக கடவுள் வச்சிருக்கான்றத நம்ம ஒரு முறை யோசிச்சு பார்த்தா பிரமிப்பாக இருக்கும், நமக்கே பிரமிப்பாக இருக்கும். ஓடி போய் அவசரமாக பஸ்ஸு டிக்கெட் புக் பண்ணிட்டு இருப்போம். மதுரைக்கு போகிறதுக்கோ திருச்சிக்கு போகிறதுக்கோ ஒரு டிக்கெட் புக் பண்ணிட்டோம், சேலம் போகிறதுக்கோ டிக்கெட் புக் பண்ணிட்டோம். டைமுக்கு போக முடியல, இப்போ தான் டைம் ஓடுறோம். கடகன்னு ஒன்று பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வெளியே வருது, நம்ம புக் பண்ண பஸ்ஸு வெளியே வருது. டக்குன்னு போய் பஸ்ஸு ஏறிட்டோம். அவன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு கிலோமீட்டர் போனால் தான் ஒரு டீ கடையில் ஓரமாக போடுவான். அங்கே தான் ரெஸ்ட் ரூமு இதெல்லாம் இருக்கும். நீங்கள் போகும்போதே ரெஸ்ட் ரூமும் போகல ஒன்றும் போகல, ஓடு பஸ்ஸு போயிட போகுதுன்னு போயிட்டேன். போய் ஏறியாச்சு. பஸ்ஸில் ரெஸ்ட் ரூமெல்லாம் கிடையாது. அப்போனா உன் உடல் உடனே ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது, ஒன்றுக்கு போகணும் இல்லை ரெண்டுக்கு போகணும். அப்போ நீ என்ன சொல்கிற? இப்பா சூழ்நிலை சரியில்லை, கொஞ்ச நேரம் இரு. அப்படியா, சரி, அது ஒத்துக்கும், உடனடியாக உடல் ஒத்துழைக்கும். அதுக்கான கெப்பாசிட்டரை அது உருவாக்கும். உடனடியாக உருவாக்கி அந்த யூரின் பிளாடரை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கும், இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி நல்லா கொஞ்சம் சேவ் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பிளாடரையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கும். ஏன்னா அந்த நேரம் வர வரைக்கும் வேறு வழியே இல்லை. இவன்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் வெயிட் பண்ணன்றான், சூழ்நிலை சரியில்லைன்ட்டான், என்ன பண்ணுறது? அப்போ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி ஆகணும். உடனடியாக உள்ளுக்குள்ளே அந்த டிசைனிங் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் விரிவுபடுத்தி எல்லா கழிவுகளையும் அப்படியே ஒரு ஓரமாக போட்டு வச்சுருக்கோம். நீ எங்கே வருது, எங்கே போய் பஸ்ஸு ஒரு இரநூறு கிலோமீட்டரில் போய் பஸ்ஸை நிறுத்தினான்னா இறங்கு, ஓடு ஓடு ஓடு, திபு திபுன்னு ஓடுற ரெஸ்ட் ரூமுக்கு போன உடனே எல்லா கழிவும் கிளியரா அப்பா ஓடான்னு அப்போதான் கண்ணுக்கே வெளிச்சம் வருதுன்னுவான் சில பேர். இதெல்லாம் போய் முடிச்ச உடனேதான் அப்பா இப்போதான் கண்ணே தெரியுதுன்னுவான். ஏன்னா அந்த கழிவு அவ்வளோ மோசம், கண்ணையே இருளோன்னு ஆக்கிடும் அது நல்லா வெளிச்சத்தில் கூட. அந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களை உடலுக்குள்ளே வச்சிருக்கான். அந்த இண்டிகேஷன் ஒர்க் பண்ணும்போது கூட நம்ம சொல் சூழ்நிலை சரியில்லைன்னா அது அமைதியாக இருக்குதுல்ல. இப்போ எவ்வளோ விஷயங்களை இறைவன் உள்ளே இருந்தால் நமக்கு செய்துக்கிட்டு இருக்கிறான். ஆ, இதுக்காக நம்ம தினம் கடவுளை கும்பிடணுமா வேணாவா? அந்த வகையில் இந்த பாடம் வாங்கினவங்க அத்தனை பேரும் பாடம் பண்ணிடுறாங்க. பாடமே வாங்காதவங்க, இந்த பாதைக்கு வராதவங்க கூட காலை மலமோடு கடும்பகர் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தினார் மாணிக்க வாசகர். அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த காலை காலையில் அந்த அந்த மலைஜலம் கழிஞ்சா இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லணும், இறைவான்னு. அப்போது அந்த ஒரு வார்த்தைக்கே நீ எப்போ இறைவனை நினச்சிட்டியோ நல்ல மாதிரி உன்னோட வாழ்க்கை அடுத்த அடுத்த பாதைகள் போய்கிட்டே இருக்கும். எழுந்த உடனே ஒரு முறை அப்பா இறைவா இன்னைக்கு நல்லபடியாக போகணும், மழை ஜலம் கழிஞ்சுதா, இது உன்னோட மிகப்பெரிய வெற்றி. எதை எதையோ வெற்றின்னு கொண்டாடுறான். தினம் நீ மழை ஜலம் கழிச்சா அதுவே ஒரு வெற்றி. இது நிறைய பேருக்கு புரியுதில்லை. இறைவன் உட்காந்து வேலையை செய்துக்கிட்டு இருக்கிறான். இதை நிறைய பேர் யோசிக்கிறது தான் இல்லை. அப்போது இந்த விஷயத்துக்கு முதல்ல இறைவா சந்தோஷம் அப்படின்னா அன்னைக்கு முழுவதுமாக நீ சந்தோஷமா இருப்ப. ஒரு நாள் இந்த மலம் வெளியேறல அப்படின்னா இது யாரு வந்தாலும் சரி, எந்த லோகத்துல இருந்த கடவுளே நான் வந்திருக்கிறேன்னாக்கா போயா முதல்ல என்ன, நான் கடவுள் உனக்கு வந்து வரம் கொடுக்க வந்திருக்கேன், உன் வரம் இருக்கட்டும் முதல்ல, என் வரம் வெளியே வரட்டும் முதல்ல நீ கிளம்புன்றோம். என்ன காரணம்னா அந்த மழை ஜலம் போலைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அப்போ இவ்வளோ பெரிய விஷயங்களை நமக்கு உடலுக்குள்ள இருந்து கடவுள் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு இயக்கிக்கிட்டு இருக்காரு, நம்மளை நல்ல மாதிரி வச்சிருக்காரு. அதுவும் இன்னைக்கு மட்டும் இல்லை, இப்போ சாதாரண நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் ஐம்பத்தஞ்சு அறுபது ஐம்பத்தாறு வயசுல நான் இன்னைய வரைக்கும் இங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோன்னா இந்த ஐம்பத்தாறு வருஷமா எனக்கு இறைவன் எவ்வளோ வகையில் எனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த உதவி பண்ணக்கூடிய அந்த இறைவனுக்கு நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே. இது எவ்வளோ பெரிய ஒரு இயலாமையில நம்ம இருந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இரவு பகல் பார்க்காம ஒரு அசுத்தமோ சுத்தமோ எதையுமே பார்க்காம எப்பவுமே இறைவன் நமக்கு உறுதுணையாக இருந்து நமக்கான வேலைகளை எல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறான். இதை பற்றி நம்ம நினைக்கிறது கூட இல்லைன்னும் போது ரொம்ப இது வந்து ஒரு வருந்தக்கூடிய விஷயம். அதனால தான் வள்ளுவர் வந்து சிறப்பாக ஒரு குறள் சொல்லியிருக்காரு, உயிருக்கு நீ என்ன கொடுத்த, உயிருக்கான உபதேசம் என்ன பண்ண நீ? உடலுக்கு பல விஷயங்கள்லாம் கொடுத்துட்றோம். உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்கிறோம். ஆனால் இந்த உயிர் சரியில்லை, உயிருக்கு பிரச்சனை வந்துடுச்சு, மனசு சரியில்லை, அப்போ இதுக்கு நீ என்ன பண்ண, இதுக்கான ஊதியத்தை என்ன கொடுத்த அப்படின்னா ஒன்றுமே கொடுக்கல. ஊதியமே அது கொடுக்காததுனால சும்மாவே நம்ம இந்த உயிரை வச்சு வேலை வாங்கியிருக்கிறோம். ஒரு வேலைக்காரன் மாதிரி அந்த உயிரை நம்ம வேலை வாங்கியிருக்கிறோமே தவிர அதுக்கான ஊதியத்தை நம்ம கொடுக்கலையே அப்படின்றத அவர் மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கார். அப்போது இந்த உயிருக்கான ஊதியத்தை நம்ம கொடுக்கணும்னா இறைவான தினம் நீ நினச்சின்னா அதுதான் அந்த உயிருக்கான ஊதியம். இன்னைக்கு வரைக்கும் நான் நல்ல மாதிரி படுத்தேன். இப்போ நைட்டு படுத்தோம், காலையில் எழுந்தா டீ, எழுந்துக்கலன்னா பால், அப்படிதானே? எழுந்தா டீ கொடுப்பாங்க, எழுந்துக்கலன்னா பால் ஊற்றுவோம். முடிஞ்சிச்சா? அப்போ டீ வேணுமா பால் வேணுமா டிசைட் பண்ணுறது யாருன்னா நம்ம இல்லை, நமக்குள்ளே இருக்கிற கடவுள். அப்போது இவ்வளோ விஷயங்களை நம்ம அவர் சப்போர்ட் பண்ணி நமக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா ஒரு வார்த்தை ஐயா நன்றி, என்னை நல்ல மாதிரி பார்த்துக்கிட்டேன் இன்னைக்கு, நாளைக்கே இதே மாதிரி பார்த்துக்கோன்னு சொல்கிறதுனா வாய் வலிக்குமா? ஒரு வார்த்தை சொல்லுங்க, இறைவனை கூப்பிடுங்க. இறைவன் வடிவில், இறைவன் நேராக வரவே மாட்டார், குரு வடிவில் தான் வருவார். ஐயா குருவாக வந்து, இறைவனே குருவாக வந்து நமக்கு இவ்வளோ பெரிய விஷயங்களை வழிகாட்டியாக இருந்து நமக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காரு. தினமும் ஐயாவை மனசில் நினைங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.